தமிழக அரசு நடத்திய போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஓராண்டாகியும் இன்னும் பணி வழங்காததை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு சமுதாய நலக்கூடத்தில் அடைக்கப்பட்டனர். ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெறும் ஆசிரியர்கள் மட்டுமே அரசு பள்ளிகளில் சேர முடியும் என்ற உத்தரவு உள்ளதால் 2012, 2013, 2017 மற்றும் 2019 ஆண்டுகளில் ஆசிரியர் தேர்வாணையத்தின் வாயிலாக டெட் என்ற தகுதி தேர்வு நடத்தப்பட்டது. பின் அதில் தேர்ச்சி பெற்றோர் அதிகரித்ததால் 2023 அக்டோபர் 25ஆம் தேதி நியமன தகுதி தேர்வு நடத்தப்பட்டது. அதில் 40,000 ஆசிரியர்கள் பங்கேற்று தேர்வு எழுதினர். இதனையடுத்து கடந்த 2024 மே மாதம் சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு ஜூலையில் 2800 பேர் அடங்கிய உத்தேச தேர்ச்சி பட்டியல் வெளியிடப்பட்டது. இருப்பினும் இதுவரை கலந்தாய்வோ பணி நியமன ஆணைகளோ வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டிய பட்டதாரி ஆசிரியர்கள் இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து மனு அளிக்க சென்றனர். பட்டதாரி ஆசிரியர்கள் பணியில் 15,000க்கும் மேல் காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் வெறும் 2800 பணியிடங்களை மட்டுமே அரசு நிரப்புவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். எனவே தேர்வு எழுதிய ஆசிரியர்களை கொண்டு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை முழக்கமிட்டபடி சென்ற பட்டதாரி ஆசிரியர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி வேனில் ஏற்றி தேனாம்பேட்டையில் உள்ள சமுதாய கூடத்தில் அடைத்தனர்.
நாங்கெல்லாம் வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை பாடம் எடுக்கின்ற பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வுன்னு சொல்ற அந்த நியமன தேர்வை எழுதிட்டோம் சார். நியமன தேர்வினை இப்பதான் 2022ல வச்சாங்க. அந்த எக்ஸாமை வந்து கண்டக்ட் பண்ணாங்க கவர்மெண்ட். இந்த திமுகவுக்கு நாங்கள் முதல்ல அந்த திராவிட மாடல் கட்சிக்கு நாங்கள் முதல்ல தலை வணங்குகிறோம். ஏன் தலை வணங்குகிறோம்னா, முதல்ல இந்த நியமன தேர்வுன்றது இவங்க தான் கொண்டுட்டு வந்தாங்க. அதுக்கு நாங்கள் எல்லாரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஆனா அந்த ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வை கொண்டுட்டு வந்த அரசு வந்து அதோட பணியிடங்களை ஏன் குறைவா கொடுத்தாங்கன்றதா எங்களோட கோரிக்கைங்க சார். 12 வருடங்களுக்கு அப்புறம் தான் இந்த எக்ஸாம் நடத்தினாங்க. முதல் முறையா அந்த நியமன தேர்வுன்ற முறையை அமல்படுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி நாங்க டெட்டுன்ற ஆசிரியர் தகுதி தேர்வை முடிச்சிருக்கோம்னு சொன்னாங்க. தகுதி தேர்வை முடிச்சிட்டோம். கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு அதையும் முடிச்சிட்டோம். இப்ப நியமன தேர்வு எழுதுங்க, நீங்க நியமன தேர்வு எழுதினாதான் ஒரு ஆசிரியருக்கான தகுதி உங்களுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. அதையும் முடிச்சிட்டோம் சார். இப்படி எல்லா வித தேர்வுகளையும் முடிச்சுட்டு இன்னைக்கு ஒரு தகுதியான ஆசிரியர்களா இருக்கிறோம் சார். நாங்க கேட்கறது வந்து, நீங்க 12 வருஷத்துக்கு அப்புறமா இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணீங்க இல்லையா, அதற்கான காலி பணியிடங்கள் அதிகமாவே இருக்கு. நாங்க வந்து எமிஸ் டேட்டா மூலயமா பள்ளிக்கல்வித்துறையில நாங்க பாக்குறோம். அதுல 7500 காலி பணியிடங்கள் இருக்கிறதா பள்ளிக்கல்வித்துறை கவர்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த காலி பணியிடங்கள் அவ்வளவு இருக்கும்போது நீங்க 2800 தான் போட்டிருக்கீங்க. அந்த காலி பணியிடங்களை அதிகரித்து கொடுங்க, பட்டதாரி ஆசிரியரோட காலி பணியிடங்களை உயர்த்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வருடமா நாங்க வந்து தமிழ்நாட்டுல எந்த சிஎம் எந்த இடத்துக்கு வந்தாலும், டெபுட்டி சிஎம் எந்த இடத்துக்கு வந்தாலும், மினிஸ்டர் எந்த இடத்துக்கு வந்தாலும் எல்லாரையும் பார்த்து பெட்டிஷன் கொடுத்தோம். ஒரு வருடமா இந்த ப்ராசஸ் பண்றோம். ஆனா எங்களுக்கு எந்த ஒரு நல்ல செய்தியும் வரலங்க சார். கடைசி முயற்சியா பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கைக்கு முன்னாடி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் அவங்க வீட்டுக்கே சந்திக்கிறதுக்காக நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கோம். முதல்வர் ஐயாவை பாக்குறதுக்கு நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணி எங்களை பார்க்க விடல. எங்களை இந்த மண்டபத்துல வந்து ஒரு கைது பண்ணி இங்க வச்சிருக்காங்க சார். நாங்க கைது பண்ற அளவுக்கு எந்த பாவம் பண்ணணும்னு தெரியல.
நாங்களாம் 1க்கு 3 டிகிரி படிச்சுட்டு இன்னைக்கு ஆசிரியர் காலி பண்ணிட்டீங்களா அதிகரித்து கொடுங்கன்னா ரெக்வஸ்டா கேட்கிறோம். நாங்க எந்த வன்முறையோ எந்த ஆர்ப்பாட்டமோ எந்த போராட்டமோ எதையுமே பண்ணல. அது எங்களுக்கு நோக்கமும் கிடையாது. எங்களுக்கு நீங்க காலி பண்ணிடுங்க அதிகரித்து கொடுங்கன்னு ஒவ்வொரு முறையும் சிஎம் பார்க்கும் போதெல்லாம் அவர் பண்ணி கொடுத்துருவாருன்ற நம்பிக்கையில தான் நாங்க வந்து அவர்கிட்ட நாங்க பெட்டிஷனை கொடுத்தோம். அவரும் நாங்க பண்ணி கொடுக்குறோம்னு சொல்றாரு. மினிஸ்டருமே நாங்க உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம்ப்பா, எங்களுக்குமே ஆசிரியர்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. 19,000 ஆசிரியர்களை வந்து ஜனவரி 26க்குள்ள நாங்க போடுறதா 110 விதியின் கீழ் வந்து சிஎம் சொன்னாங்க, அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்படின்னு பார்த்தாலுமே இந்த 2800 போஸ்டிங் கூட இன்னுமே போஸ்டிங் அதிகரித்து கொடுக்கணும் தான் நாங்க எல்லாருமே கேட்கிறோம். நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த பட்டதாரி ஆசிரியர்களோட நியமன தேர்வு எழுதிட்டு நாங்க காலி பண்ணிடுங்க அதிகரிக்க வேணும்னு சொல்லிட்டு 37,000 ஆசிரியர்கள் சார்பாக நான் கேட்கிறேன் சார்.